அத்தியாயம் 60 மாஸ்டர் விருப்பப்படி. சரித்திரனும் டைகரும் சம்பவ இடத்திற்கு வருவதற்கு முன்பு அவசரகால மீட்புக் குழு வேட்டைக்காரர்கள் இன்னும் அரக்கர்களை எதிர்கொண்டிருந்தனர். மனித நாகரிகத்தை அச்சுறுத்தும் வகையில் அரக்கர்கள் நிலவறையிலிருந்து வெளிவந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலை. இதை தீர்க்க அவர்கள் அனுப்பப்பட்ட போதிலும் நிலைமை சிறிதும் மேம்படவில்லை. அதற்கு பதிலாக அவர்கள் இரண்டு ஏ வகுப்பு அரக்கர்கள் இருப்பதைக் கண்டுபிடித்தனர். அணித்தலைவர் ராஜேந்திரன் எரிச்சலடைந்தது போல் உதடுகளைக் கடித்தார். நான் ஆரம்பத்திலிருந்தே தவறாக நினைத்துக் கொண்டிருந்தேன். டிமான்கள், இன்குபஸ் மற்றும் டெத்நைட் ஆகியோர் எதிர்பார்க்கப்பட்டனர், ஆனால் ஆர்க்லிச் எதிர்பாராதவர்கள். ஒருவரிடம் மட்டும் கையாள்வது மிக அதிகமாக இருக்கும்போது இரண்டு வலிமையான ஏ வகுப்பு அரக்கர்கள் எப்படி இருக்க முடியும்? அநேகமாக யாரும் அதை எதிர்பார்த்திருக்க முடியாது. இங்கே மிகப்பெரிய இழப்பு துணை அணித்தலைவரை இழந்ததுதான். எதிராளியின் பலத்தை துல்லியமாக மதிப்பிடாமல் தாக்குதல் நடத்துவது தோல்வியாக மாறியது. பின்னர் எதிராளியின் அரக்கர்களின் பயங்கரம் இங்கே வெளிப்பட்டது. கொல்லப்பட்டவர்களின் இறக்காத மாற்றம். டெத் நைட் எதிராளியை ஒரு டிமானாக மாற்றுகிறார். இதேபோல் ஆர்க்லிச் சடலத்திலிருந்து ஒரு எலும்புக்கூட்டை எழுப்புகிறது. கோட்பாட்டளவில் எதிராளி முடிவில்லாமல் அரக்கர்களை உருவாக்க முடியும். நிச்சயமாக நாங்கள் அவர்களின் முன்னேற்றத்தை தடுக்க வெளியே சென்றோம், ஆனால் இப்போது அது அர்த்தமற்றது. முன்னோக்கிச் சென்ற துணை அணித் தலைவரும் ஒரு எலும்புக்கூடாக மாறினார். நாட்டிற்கு விசுவாசமாக இருந்த ஒரு வேட்டைக்காரன் இப்போது அதை அழிக்க முயற்சிக்கும் முரண்பாடான நிலைமை. ராஜேந்திரன் மெதுவாக தனது குழு உறுப்பினர்களை ஆராய்ந்தார். சற்று முன்பு உயர்ந்திருந்த மன உறுதி மீண்டும் சரிந்தது. துணை அணித் தலைவரின் மரணத்தால் யாரும் தங்கள் இடத்திலிருந்து நகரவில்லை. விரக்தியும் பயமும் அவர்கள் முகங்களை நிரப்பின. அதன் வலிமைக்காக பாராட்டப்பட்ட அவசரகால மீட்புக் குழு இப்போது நீண்டகால அமைதிக்கு மிகவும் பழக்கமாகிவிட்டது. தற்போதைய அசுர அலையை அடக்கும் திறன் அவர்களிடம் இல்லை. இந்த கட்டத்தில் அவர்களுக்கு எதிராக தங்கி போராடுவது கூட தற்கொலைக்கு சமமானது. அந்த நேரத்தில் அவர்கள் தற்காலிகமாக பின்வாங்கி ஆதரவு பிரிவுகளுடன் இணைந்து கொள்வது குறித்து யோசித்துக் கொண்டிருந்தனர். திடீரென்று ஒரு ஒளிக்கற்றை அசுரர்களை நோக்கிப் பாய்ந்தது. இயற்கையாகவே டெத் நைட் பாதுகாப்புக்காக ஒரு விசித்திரமான கேடயத்தை எழுப்பினார். அந்த வெளிச்சம் கேடயத்தால் தடுக்கப்பட்டு சுற்றுப்புறங்களுக்கு பரவியது. பரவிய ஒளி இறுதியாக ஒரு தீர்க்கமான அடியை அளித்தது. சுற்றுப்புறத்தின் ஒரு பகுதி உருகத் தொடங்கியது. டிமன்களை தவிர்த்து மற்ற அரக்கர்கள் தாக்கத்தை வெளிப்படுத்தினர். ஆயினும் கூட கோட்டை போன்ற அசுர அமைப்பில் ஒரு விரிசல் தோன்றியது.
இங்குள்ள வேட்டைக்காரர்கள் அதைத்தான் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ராஜேந்திரன் பார்வை ஒளி பிரகாசித்த திசையை பின்தொடர்ந்தது. டஜன் கணக்கான வேட்டைக்காரர்கள் ஆயுதம் ஏந்தி தயாராக பின்னால் இருந்து இந்த இடத்தை நோக்கி நடந்து கொண்டிருந்தனர். தனித்துவமான வெள்ளை நிறத்தில் வடிவமைக்கப்பட்ட கவசம். அது புனித கில்ட். முன்னணியில் அவர்களை வழிநடத்தும் ஒரு மனிதன் பார்வைக்கு வந்தான். தாக்குதலை யார் தொடங்கினார்கள் என்பது தெளிவாகத் தெரிந்தது. ஜடாயு புதிதாக உருவாக்கப்பட்ட குழுவுடன் இணைந்திருந்தார். அதே நேரத்தில் ராஜேந்திரன் போன்ற ஒரு ஏ வகுப்பு வேட்டைக்காரராகவும் இருந்தார். ஆனால் அவரது நிலை மிகவும் வேறுபட்டது. ஜடாயு ஏற்கனவே ரேடன் கண்டத்திற்கு பயணம் செய்த ஒரு திறமைசாலி. அது மட்டுமல்ல, அவர் அங்கேயும் நைட் பட்டம் பெற்றதாக கூறினார். அந்த இடத்திற்கு ஒருபோதும் சென்றிராத ராஜேந்திரனுக்கு அந்த சாதனை எவ்வளவு குறிப்பிடத்தக்கது என்பது தெரியாது என்றாலும், அதன் காரணமாக ஜடாயு இப்போது ஒரு புனித மாவீரர் என்ற பட்டத்தை பெற்றார். அவரது வெளிப்புற பிம்பம் இருந்தபோதிலும், இந்த ஒரு விஷயத்தை கூட உன்னால கையாள முடியாது. அவசரகால மீட்புக் குழு என்ற தலைப்பு வீண். ஜடாயுவின் ஆளுமை கரடுமுரடானது என்பது ஏற்கனவே தெரிந்ததே. அவசரகால மீட்புக் குழுவின் தன்மை காரணமாக அவர்கள் களத்தில் இறங்காவிட்டாலும் பல்வேறு குழுக்களுடன் தொடர்பு கொண்டனர். இந்த உரையாடல்கள் மூலம் ஜடாயுவை பலமுறை சந்தித்ததில் இருந்து ராஜேந்திரன் இதை நன்கு அறிந்திருந்தார். ஏற்கனவே நிறுவப்பட்ட கில்ட்டை விட்டு வெளியேறிய பிறகு நீங்கள் இது போன்ற ஒரு இடத்திற்கு வந்தீர்களா? நிச்சயமாக. ஜடாயுவின் தொனி திமிர்பிடித்ததாகவும் சவாலானதாகவும் இருந்தது. அவரது பார்வையிலிருந்தே அவர் தனது எதிராளியின் மீது அதிருப்தி அடைந்திருப்பது தெளிவாக தெரிந்தது. ஜடாயு தனக்கு பின்னால் காத்திருந்த மதனாவை முரட்டுத்தனமாக எதிர்கொண்டார். தற்போதைய சூழ்நிலையால் ராஜேந்திரன் கலக்கமடைந்தார். ஜடாயு எப்போதும் இப்படித்தான். அவரை நன்கு அறியாதவர்கள் ஜடாயு என்ற பெயரை போற்றினர். ஆனால் அவரது தற்போதைய தோற்றம்தான் உண்மையானது. இருப்பினும் இப்போது நிலைமை அவசரமாக இருந்தது. முந்தைய அபிப்பிராயம் சிறப்பாக இல்லாவிட்டாலும் நெருக்கடியை தீர்க்க அவர்கள் படைகளில் சேர வேண்டியிருந்தது. எதிராளியின் பலம் குறித்து அவர்களுக்கு ஏற்கனவே ஒரு தோராயமான யோசனை இருந்தது. மேலும் புதிதாக உருவாக்கப்பட்ட குழு முதன்மையாக ஒளியின் ஒரு பண்பான தெய்வீக சக்தியை பயன்படுத்தியது. அவர்கள் தங்கள் திறன்களுடன் புனித சங்கத்தின் சக்தியையும் பயன்படுத்த முடிந்தால் அவர்கள் அசுர அலையை விரைவாக அடக்க முடியும். ஒத்துழைப்பு மிக முக்கியமானது.
ஜடாயு முரட்டுத்தனமாக இருந்தாலும் ராஜேந்திரன் அமைதியாக கையை நீட்டினார். அது ஒத்துழைப்பை கோருவதற்கான அறிகுறியாக இருந்தது. ஆனால் எதிராளி ஏளனம் செய்தார். சரி, இதைக்கூட சமாளிக்க முடியாதவர்களால் என்ன பயன்? நாமே பார்த்துக் கொள்ளலாம், கொஞ்சம் தள்ளி நில்லு பெருசு. ஜடாயு ஒரு முறையான சூழலில் இருந்ததால் முறைசாரா மொழியை பயன்படுத்தவில்லை. ஆனால் அவரது வார்த்தைகளில் வெறுப்பு இருந்தது. அதே நேரத்தில் அவசரகால மீட்புக் குழுவின் வேட்டைக்காரர்களை அவர் சிறுமைப்படுத்தினார். ராஜேந்திரன் எதுவும் சொல்ல முடியவில்லை. அவர் இங்கே என்ன சொன்னாலும் அது ஜடாயுவிற்கு அவரது குழுவினருக்கும் ஒரு பொருட்டல்ல. ஜடாயுவின் வார்த்தைகளை கேட்பதற்கு பதிலாக புனித சங்கத்தினர் அவரை பின்பற்றுவதற்கான அதிக வாய்ப்பு இருந்தது. ஆனால் இப்போது அது ஒரு ஆபத்தான சூழ்நிலையாக இருந்தது. குறைந்தபட்சம் புனித சங்கத்தின் அதிகாரம் குறைந்து போவதை அவர் விரும்பவில்லை. அதனால் ராஜேந்திரன் ஒரு விஷயத்தைச் சொன்னார். உங்கள் பாதுகாப்பை குறைத்து விடாதீர்கள், ஆர்க்லிச்சிடம் கவனமாக இருங்கள். அவர் அதை முடிந்தவரை மரியாதையுடன் கூறினார். ஆனால் ஜடாயு அவர்களை புறக்கணித்து கடந்து சென்றார். ராஜேந்திரன் மனதுக்குள் பேசிக்கொண்டான். திமிராவா பேசுற, உன் திமிருக்கு அங்க இருக்குடி ஆப்பு. அவர்களின் எதிரி இதுவரை அவர்கள் எதிர்கொண்ட அரக்கர்களிடமிருந்து வேறுபட்டவர். மோசமான அசுர அலையாக இருந்தபோதிலும் முரண்பாடாக ஒட்டுமொத்த சேத நிலைமை குறைவாகவே இருந்தது. அந்த அரக்கர்கள் எதை நோக்கமாக கொண்டுள்ளனர் என்பது அவர்களுக்கு தெரியாவிட்டாலும் இன்னும் நம்பிக்கை இருந்தது. அதனால்தான் அவர்கள் இப்போது தங்களால் முடிந்ததைச் செய்ய முடிவு செய்தனர். சேதம் சுற்றுப்புறங்களுக்கு பரவாமல் கவனமாக இருங்கள். குழுத்தலைவர் கட்டளைப்படி அவசரகால மீட்புக் குழு வேட்டைக்காரர்கள் மீண்டும் நகரத் தொடங்கினர். ஜடாயு அமைதியாக முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருந்தார். டெத் நைட் மற்றும் ஆர்க்லிச். எதிர்பக்கத்தில் அரக்கர்களின் தோற்றம் தெளிவாகத் தெரிந்தது. டெத் நைட்டைப் பற்றி அவர்கள் அறிந்திருந்தாலும் ஆர்க்லிச்சின் சக்தி எதிர்பாராதது. இப்போது முன்னர் நிறுத்தப்பட்டிருந்த அவசரகால மீட்புக் குழுவின் அறிக்கையை அனைவரும் அறிந்திருந்தனர். மிக மோசமான சூழ்நிலை உருவாகிவிட்டது என்று அர்த்தம். ஆனால் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக அவர்கள் சிறந்தவர்கள். தென்கொரியாவில் முதலிட பட்டத்திற்கு விண்ணப்பித்த கில்ட். அவர்கள் கொண்டு வந்த வேட்டைக்காரர்கள் கூட எல்லாவற்றையும் முடிவு செய்திருந்தார்கள்.
மேலும் எதிரிகள் இறக்காமல் இருந்தனர். இதன் பொருள் அவர்கள் வழிநடத்துகிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக ஜடாயு இங்கே இருந்தார். ஜடாயு கடந்த காலத்தை சுருக்கமாக நினைவு கூர்ந்தார். இதுவரை அவர் உயர்குடி பாதையிலேயே நடந்து வந்தார். ஹண்டர் அகாடமியில் முதலிடம் பெறுவதை அவர் ஒருபோதும் தவறவிட்டதில்லை. இறுதியில் அவர் சிறந்த மாணவராக பட்டம் பெற்று ரேடன் கண்டத்திற்கு பயணம் செய்தார். அவரது உண்மையான மதிப்பு ரேடன் கண்டத்தில் வெளிப்பட்டது. அவர் புனித வரிசையில் நுழைந்து அங்கு பல்வேறு சாதனைகளைச் செய்தார். அதன் காரணமாக அவர் ஒரு புனித மாவீரர் என்ற பட்டத்தையும் புனித வரிசையில் உள்ள புனித மாவீரர்களால் பயன்படுத்தப்பட்ட பெருமளவில் தயாரிக்கப்பட்ட புனித வாளையும் பெற்றார். இது பொதுமக்களுக்கு அதிகம் தெரிந்தது. நிச்சயமாக இந்த செயல்முறையின் போது ஜடாயு பல அரக்கர்களை எதிர்கொண்டார். குறிப்பாக ரேடன் கண்டத்தில் இருந்த அரக்கர்கள் பூமியில் இருந்தவர்களிடமிருந்து வேறுபட்ட நிலைகளைக் கொண்டிருந்தனர். நமக்கு முன்னால் இருக்கும் அரக்கர்கள் பூமியிலிருந்து வந்த ஒட்டுண்ணிகள்தான். எனவே ஜடாயு சிறிதும் பயப்படவில்லை. ரேடனில் சுற்றித் திரிந்தபோது தன்னைத்தானே பலப்படுத்திக் கொண்ட அவரால் இதை கையாள முடியவில்லை என்றால் யாரால் முடியும்? ஜடாயு மெதுவாக தனது இடுப்பில் இருந்த வாளை உருவினார். நான் உங்களுக்குக் காட்டுகிறேன். அது புனித இயல்புடைய உண்மையான வேதம் அல்ல, ஆனால் இது மட்டும் பிரகாசமாக பிரகாசித்தது. தெய்வீக சக்தி. ஜடாயுவின் வாள் அதன் உரையிலிருந்து முழுமையாக வெளிப்பட்டது. என் சக்தி. அதே நேரத்தில் அவர் முன்னோக்கி நகர்ந்தார். அந்த ஒளி கடுமையான ஒலியுடன் அசுரர்களை நோக்கிப் பாய்ந்தது. விளைவு வெற்றி பெற்றது. எனினும் இந்த முறையும் டெத் நைட்ஸ் கேடயத்தால் தாக்குதல் தடுக்கப்பட்டது. ஆனால் ஜடாயு கலங்கவில்லை. தொடர்ந்து தாக்கி அவர் ஒளியை வெளியிட்டார். ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை. ஒவ்வொரு முறையும் டெத் நைட் ஜடாயுவின் தாக்குதல்களை கேடயத்தால் தடுத்தார். அவர் தொடர்ந்து தடுத்தாலும் அதன் பின்விளைவுகளால் சுற்றியுள்ள டிமன்கள் படிப்படியாக சரிந்து கொண்டிருந்தன. ஆனால் ஜடாயு அதில் திருப்தி அடையவில்லை. ஜடாயு தனது முகபாவனையை திரித்துக் கூறினார். டிமன்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வந்தது. ஆனால் டெத் நைட் தொடர்ந்து எதிர்த்தது. ஏன் அவரது அனைத்து தாக்குதல்களும் முழுமையாக தடுக்கப்பட்டன? ஜடாயு டெத் நைட்டை கவனமாக ஆராய்ந்தார். கவச உடை. இதற்கு முன்பு இதை பற்றி எந்த தகவலும் கேள்விப்படவில்லை. இல்லை, அதற்கு முன் அவர் ஏன் தனது கேடயத்தில் ஒரு கவசம் உடையைக் கட்டினார்? அது ஒரு விசித்திரமான கலவையாக இருந்தது.
இருக்கலாம். அந்த உடையில் ஏதாவது இருக்கிறதா? இல்லையெனில் அவரது தாக்குதல்கள் ஏன் தொடர்ந்து தடுக்கப்பட்டன என்பது அர்த்தமல்ல. அப்படியானால் அந்த கேடயத்தை தவிர்த்தால் மட்டும் போதுமா? அப்படி யோசித்து ஜடாயு தனது கில்ட் உறுப்பினர்களை தாக்க உத்தரவிட்டார். ஒரே நேரத்தில் தாக்குதல். பின்னால் இருந்த புனித சங்கத்தைச் சேர்ந்த அனைத்து வேட்டைக்காரர்களும் அசுரர்களை தாக்கத் தொடங்கினர். மேலும் ஜடாயும் அதிகபட்ச பலத்தை சேகரித்தார். நான் இதை ஒரே வேலை நிறுத்தத்தில் முடிக்க வேண்டும். டெத்நைட் கேடயத்தை முன்னும் பின்னுமாக ஆட்டி வேட்டைக்காரர்களின் ஒரே நேரத்தில் தாக்குதல்களுக்கு எதிராக பாதுகாத்துக் கொண்டிருந்தார். பல்வேறு திசைகளில் இருந்து வந்த தாக்குதல்களால் அவரால் கவனம் செலுத்த முடியவில்லை. இப்போதான் நேரம். எதிராளி கவனம் செலுத்தாத போது ஜடாயு தனது வாளை சுழற்றினார். அவரது வாளிலிருந்து வெளிப்பட்ட ஒளி முன்பை விட இன்னும் பிரகாசமாகவும் பெரியதாகவும் இருந்தது. அது முடிந்தது. டெத்நைட்ஸ் தற்காப்பு பிரிவின் இடைவெளி வழியாக ஜடாயின் லேசான ஷாட் துல்லியமாக உயர்ந்தது, எழுந்தது. அது தரையை உலுக்கியது. புகை அடர்த்தியாக பரவி அனைவரின் பார்வையையும் மறைத்தது. அவசரகால மீட்புக் குழுவைச் சேர்ந்த வேட்டைக்காரர்கள் அந்த காட்சியைக் கண்டு திகைத்துப் போனார்கள். மேலும் புனித சங்கத்தைச் சேர்ந்த வேட்டைக்காரர்கள் ஏற்கனவே ஒரு பண்டிகை சூழ்நிலையில் இருந்தனர். ஒரு ஏ வகுப்பு அசுரனை வைத்திருப்பதற்கும் இரண்டு அசுரனை வைத்திருப்பதற்கும் குறிப்பிடத்தக்க வித்தியாசம் இருந்தது. சமீபத்திய தாக்குதலுடன் டெத்நைட் அடிபணியப்பட்டிருக்கலாம். எனவே இப்போது அவர்கள் ஆர்க்லிச்சை சமாளிக்க வேண்டியிருந்தது. சிறிது நேரத்தில் அடர்ந்த புகை கலையத் தொடங்கியது. இப்போது எதிராளி ஒரு அசுர அலை என்று அழைக்கப்படும் அளவுக்கு பரிதாபமாக தெரிந்தார். எனினும் என்ன? எளிதில் ஆச்சரியப்பட முடியாதவர்கள் கூட இந்த நேரத்தில் அதிர்ச்சியடைந்தனர். ஜடாயும் அப்படித்தான். நிச்சயமாக இப்போது நடந்த தாக்குதல் அவர் திரட்டக்கூடிய அனைத்து சக்தியையும் பயன்படுத்தி நடத்தப்பட்ட தாக்குதலாகும். டெத் நைட்டை ஒழித்துவிட முடியும் என்று அவர் நம்பினார். ஆனால் நிலைமை முற்றிலும் மாறுபட்டதாக வெளிப்பட்டது. ஐயோ, நீ ரொம்ப வலிமையானவ இல்லையா? டெத் நைட்டுக்கு எதிரான ஜடாயு தாக்குதல் டெத் நைட்டின் முன் தோன்றிய தோற்றத்தால் சிரமமின்றி தடுக்கப்பட்டது. எதிராளியின் நீட்டிய கையால் கூட அது தடுக்கப்பட்டது. நீ யார்? இந்த முறை ஜடாயினும் குழப்பமடைந்தார். எதிராளி முதல் பார்வையில் சாதாரணமாக தெரியவில்லை.
அசாதாரண தோற்றமும் வசீகரமும் இருந்த போதிலும் அவளுடைய தலையிலிருந்து நீண்டு கொண்டிருந்த கொம்புகள் அவளை ஒரு தனித்துவமான இருப்பாக குறித்தன. அவன் வாளை இறுக்கிப் பிடித்தான். ஆனால் எதிராளி அவளுக்கு திரும்பிப் பார்த்தான். ஜடாயு அவமானத்தை சுவைத்தார். இப்படி வெளிப்படையாக தன் முதுகைக் காட்ட அவள் அவனை எவ்வளவு வெறுத்தாள்? தன்னை வெளிப்படையாக புறக்கணித்து அவமரியாதை செய்தவனை பழிவாங்க அவன் வாளை சுழற்ற முயன்ற தருணத்தில், சர் டெத் நைட் மற்றும் சர் ஆர்க்லீச், இந்த சம்பவம் முடிந்த பிறகு தயவு செய்து என்னிடம் வாருங்கள். தெரியாத உருவத்தின் குரல் எதிரொலித்தது. ஏதோ காரணத்தினால் அவளுக்கு அருகில் இருந்த அரக்கர்கள் நடுங்கத் தொடங்கினர். முன்னணியில் இருந்த இன்குபஸ் கூட முகம் தரையில் குனிந்தது. ஏ வகுப்பு அரக்கர்களான டெத் நைட் மற்றும் ஆர்க்லிச் கூட அவளை பார்த்து எச்சரிக்கையாக பின்வாங்கத் தொடங்கினர். இந்தச் செயல்பாட்டில் ஆர்க்லிச் ஏதோ விடாமுயற்சியுடன் எழுதுவது போல் தோன்றியது. ஆனால் அது அநேகமாக நன்றாக இருந்தது. இது என்ன? ஜடாயு குழம்பி போனார். சக்தி வாய்ந்தவர்களாக தோன்றிய அசுரர்கள் திடீரென்று அவளுடைய வார்த்தைகளைக் கேட்டு நடுங்கினர். அந்த அரக்கர்களை அப்படி நடுங்க வைக்கும் அளவுக்கு அவள் எப்படிப்பட்ட இருப்பு? வழி இல்லை. திடீரென்று ஜடாயுவின் மனதில் ஒரு வாய்ப்பு தோன்றியது. அவர் அவளை நோக்கி கத்தினார். நீங்கதான் இந்த நிலவறைக்கு எஜமானரா? இருப்பினும் அவள் கேட்கக்கூடாத ஒன்றைக் கேட்டது போல் அவள் தன் உதடுகளுக்கு அருகில் தன் விரலை வைத்தாள். அது அமைதியாக இருப்பதற்கான சமிக்ஞையாக இருந்தது. டெத் நைட்டை நோக்கி தாக்குதல் நடத்தப்பட்ட பதட்டமான சூழ்நிலையில் எடிசா தோன்றினாள். அவள் தன் வலது கையை நேராக நீட்டி எதிராளியின் தாக்குதலை முறியடித்தாள். ஒளி சக்தியின்றி சிதறியது. அது அவரது முழு பலத்தையும் செலுத்திய ஒரு தாக்குதல். ஆனால் அதை எடிசா கையால் எளிதாகத் தடுத்தார். உண்மையில் அவள் முழு சேதத்தையும் அடைந்தாள் என்று சொல்வது மிகவும் துல்லியமாக இருக்கும். நீ ரொம்ப வலிமையா இருக்கீங்க இல்லையா? எடிசா தன் கையை பார்த்தாள். சமீபத்திய தாக்குதலால் அவள் கை சற்று சிவந்திருந்தது. அவளுக்கும் எதிராளிக்கும் இடையே கணிசமான இடைவெளி இருந்ததால் இவ்வளவு எதிர்பார்க்கப்பட்டது. தற்போதைய தாக்குதல் டெத் நைட்டை நேருக்கு நேர் தாக்கியிருந்தால் அது மிகவும் குறிப்பிடத்தக்க அடியாக இருந்திருக்கும். அவள் சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு வாயைத் திறந்தாள். சர் டெத் நைட் மற்றும் சர் ஆர்க்லீச், இந்த சம்பவம் முடிந்த பிறகு தயவு செய்து என்னிடம் வாருங்கள். அதே நேரத்தில் அவள் அஸ்மோவையும் நோக்கிப் பேசினாள். ஐயா அஸ்மோ, இந்த முறை நான் அதை விட்டுவிடுகிறேன். நிலவறையின் ஒட்டுமொத்த மேலாளராகவும் மாஸ்டரால் ஒழுக்கத்தை பேணுவதற்கான பொறுப்பை நியமிக்கப்பட்டவராகவும் இருந்த எடிசா தனது தீர்ப்பை அறிவித்தார். அவளுடைய தண்டனையைக் கேட்டதும் எதிர்வினைகள் கடுமையாக மாறுபட்டன.
அஸ்மோ எடிசாவை நோக்கி விழுந்து வணங்கி தனது நன்றியை தெரிவித்தார். உண்மையில் அஸ்மோ மாஸ்டருக்கு விசுவாசத்தைக் காட்ட விரும்பினார். அதனால் எடிசா அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க முடிவு செய்தார். இருப்பினும் டெத் நைட் மற்றும் ஆர்க்லிச்சிற்கு இது ஒரே மாதிரியாக இருக்கவில்லை. அவளுடைய வார்த்தைகளைக் கேட்டு டெத் நைட் நடுங்கத் தொடங்கினார். அவருக்கு அருகில் இருந்த ஆர்க்லிச் இந்த சூழ்நிலையிலும் ஒரு ஆய்வாளராக பதிவு செய்ய மறக்கவில்லை. சிறந்த மேலாளர் எடிசா நேரில் இறங்கினார். இன்குபஸ் தலை குனிந்தபோது மனிதர்கள் திகிலடைந்தனர். டெத் நைட் நடுங்கினார். உண்மையிலேயே அற்புதமானது. அந்த நேரத்தில் படிப்படியாக பின்வாங்கிக் கொண்டே அப்படி பதிவு செய்கிறேன். பின்னால் இருந்து ஒரு இருப்பு உணரப்பட்டது. கணகணவென்ற சப்தம். டெத் நைட் உடனடியாக தனது கேடயத்தை உயர்த்தி பதிலளித்தார். ஆர்க்லிச் அதை பார்த்தார். டெத் நைட்டை தாக்கிய எதிராளியின் உருவம். எதிராளியும் அவர்களைப் போலவே ஒரு ஒளி வீசுவதைக் கவனித்தார். கொஞ்சம் சீக்கிரமா வந்துட்ட மாதிரி இருந்துச்சு. ஏன் அவர்கள் ஒரே பக்கத்தில் ஒருவரை தாக்கினார்கள்? ஆர்க்லிச் ஆர்வத்துடன் பேசினார். அதை பதிவு செய்ய மறக்கவில்லை. ஆனால் எதிராளியின் வார்த்தைகள் முற்றிலும் வேறுபட்டவை. இது மாஸ்டரிடமிருந்து வந்த உத்தரவு. இந்த அறிக்கையைக் கேட்டு ஆர்க்லிச் ஆச்சரியப்பட்டார். எஜமானரிடமிருந்து ஒரு உத்தரவு. இப்போது அதை பற்றி யோசித்தபோது எஜமானர்களின் ஒளி வெகு தொலைவில் இருப்பதை லேசாக உணர்ந்தான். ஆர்க்லிச் உடனடியாக தான் எழுதிய உள்ளடக்கத்தை திருத்தினார். பெரிய மற்றும் உன்னதமான குருவின் வார்த்தைகளை நன்றாக கேட்கிறது. இது பாராட்டத்தக்க காரணம். நிச்சயமாக அவர் இதை இப்படி எழுதினார். ஆனால் இப்போது மாஸ்டர் ஏன் இப்படி ஒரு உத்தரவை பிறப்பித்தார்? அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. மாஸ்டர்ஸின் நோக்கத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கும்போது வரதன் அவருக்கு அருகில் தோன்றினார். நிலவரையை நிர்வகிக்கும் அஸ்மோவின் உதவியாளராக நியமிக்கப்பட்ட வரதன். அவர் ஒரு சேறு போன்றவர், ஆனால் மாற்றத்தில் ஒரு மேதை. இப்போதும் கூட அவர் ஒரு மனிதனின் தோற்றத்தைக் கொண்டிருந்தார், ஒரு சேறு அல்ல. மேலும் துல்லியமான உச்சரிப்புடன் பேச அவர் தனது வாயை அசைத்தார். மாஸ்டர் தற்போதைய சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்ள முயற்சிக்கிறார். அது என்ன அர்த்தம்? தற்போதைய சூழ்நிலையை ஒருவர் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வது? எல்லோரும் சந்தேகங்களை வளர்த்துக் கொண்டனர். வரதன் மாஸ்டரை பற்றி குறிப்பிட்ட போது முன்னால் இருந்த எடிசாவும் சாய்ந்து கேட்கச் சென்றாள். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், வரதன் உறுதியான தொனியில் விளக்கத் தொடங்கினார். 1. தற்போது குரு இந்த உலகத்தையே ஆதிக்கம் செலுத்த விரும்புகிறார். 2. இருப்பினும் பலத்தால் ஆதிக்கம் செலுத்துவது மட்டுமே உண்மையான விசுவாசத்தை பெற முடியாது.
3. எனவே மாஸ்டர் உலகை நேரடியாக காப்பாற்றும் ஒரு காட்சியை அரங்கேற்றி அனைவரின் பாராட்டையும் பெறுகிறார். 4. உலகத்தையே விழுங்குதல். வரதன் ஆராய்ச்சி நிறுவனத்தில் நீண்ட காலம் பணியாற்றினார். அது ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் என்று அழைக்கப்பட்டாலும் அது அமைதியான முறையில் ஆராய்ச்சி நடத்தப்படும் இடமாக இருக்கவில்லை. ஆராய்ச்சியாளர்கள் தங்களை பிரிவுகளாக பிரித்துக் கொண்டனர். மேலும் அது சூழ்ச்சிகளும் அதிகாரப் போராட்டங்களும் நிறைந்த இடமாக இருந்தது. இயற்கையாகவே வரதனால் அந்த விஷயங்களைப் பற்றி அறிய முடிந்தது. இப்போது மாஸ்டருக்கும் ஒரு பெரிய நோக்கம் இருப்பதாக தோன்றியது. எனவே வரதன் நம்பிக்கையுடன் விளக்கினார். மண்டியிட்ட அஸ்மோ வரதனின் விளக்கத்திற்கு முதலில் பதிலளித்தார். இது அழகின் இயற்கையான நாட்டம் போல் தெரிகிறது. விசுவாசத்தை கட்டாயப்படுத்துவது அழகல்ல என்று நம்பிய ஒருவராக அஸ்மோ மாஸ்டர்ஸின் நுண்ணறிவை போற்றினார். உண்மையில் மாஸ்டர் அழகின் சாரத்தை உண்மையிலேயே புரிந்து கொண்டார். எடுசாவும் தலையை ஆட்டினாள். உண்மையில் இந்த தாழ்மையான வேலைக்காரனும் இறுதியாக எஜமானரின் எண்ணங்களை புரிந்து கொள்கிறான். மாஸ்டர் அவளை ஏன் இங்கு அனுப்பினார் என்பது இப்போது அவளுக்கு புரிந்தது. டெத் நைட் மற்றும் ஆர்லிச் ஆகியோரும் தலையை ஆட்டினர். டெத் நைட் உடனடியாக தனது உரிமையாளரை பார்த்தார். அங்கே டைகர் இருந்தார். டெத் நைட் டைகரை நோக்கி தலையை ஆட்டினான். அந்த ஒலியை டைகர் முதன்முறையாக கேட்டாலும் கவனமாக யோசித்தபோது அது சரியான வார்த்தைகள் என்று தோன்றியது. இப்போது ஒரே ஒரு விஷயம் மட்டுமே மீதமிருந்தது. இவை அனைத்திலும் எஜமானர்களின் விருப்பப்படி செயல்படுவது. டைகர் வாள் டெத் நைட்ஸின் கேடயத்தை தொட்டதும் டெத் நைட் பின்னோக்கி பறந்தது. அது ஒரு மகத்தான சக்தியாக இருந்தது. அது ஒரு மகத்தான சக்தியாக இருந்தது. ஆர்க்லிச் இதனுடன் போட்டியிட முடியாது என்பதை ஒப்புக்கொள்வது போல் அவர் டைகரை நோக்கி பாய்ந்தார். ஆர்க்லிச்சின் உடலில் டைகர் வாள் துளைத்தது. நிச்சயமாக வாள் ஆர்க்லிச்சின் எலும்புகள் வழியாகச் சென்றதால் அது அவரை பாதிக்கவில்லை. இருப்பினும் ஆர்க்லிச் வானத்தை நோக்கி நீட்டினார். துயரத்தில் இருப்பது போல. இன்னும் தீவிரமாக. துரதிருஷ்டவசமாக வானத்தை நோக்கி நீட்டிய கை தரையில் விழுந்தது. அப்படித்தான் ஆர்க்லிச் அசையாமல் இருந்தார். அதே நேரத்தில் அந்தக் காட்சியை பார்த்துக் கொண்டிருந்த அவசரகால மீட்புக் குழுவைச் சேர்ந்த வேட்டைக்காரர்களும் புனிதக் குழுவைச் சேர்ந்த வேட்டைக்காரர்களும் ஆச்சரியப்பட்டனர். அவர்களின் கண்களில் அடையாளம் தெரியாத ஒரு உருவம் திடீரென்று தோன்றி அசுரர்களை மட்டுமல்ல ஆர்க்லிச்சையும் அடக்கியது. தற்போதைய சூழ்நிலையில் ராஜேந்திரனும் நிச்சயமாக ஜடாயும் கண்களை சிமிட்டிக் கொண்டிருந்தார்கள்.